2018 open unit LLB English entrance exam பற்றின ஒரு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒவ்வொரு வேர்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அது எப்படி இந்த வசனம் அமைக்கப்பட்டிருக்கின்ற பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இருக்க போதும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பேப்பர் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு நீங்கள் கீழே கொமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நான் அதுக்குரிய வீடியோஸை நான் அடுத்தடுத்து போடுவேன். நீங்களும் தர சப்போர்ட்டில் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுற ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ முதலாவது, இனிமேல் வரப்போகிற பேப்பர்லாம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொஷின் வந்து பொதுவாக இடைவெளி நிரப்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பொதுவாக அது ஃபார்ம்ஸ் ஆஃப் the verb, வினை சொற்களையும் ப்ரெப்பசிஷன்ஸை பற்றின கொஷனாகத்தான் பொதுவாக அமையும். நாம் அந்த கொஷனை டீட்டெயிலாக போவோம். கம்ப்ளீட் பூரணப்படுத்துங்க. Each sentences with an appropriate, appropriateன்னு சொல்கிறது வந்து பொருத்தமான, form of the verb in parenthesis. அப்படின்னா parenthesisன்னு சொல்கிறது வந்து bracket, form of the verb. ஒரு வினைச்சொல்லுக்கு நிறைய உருவங்கள் காணப்படுகிறது. அதுகளை தான் நம்ம ஃபார்ம் ஆஃப் the வேர்ப்னு சொல்லுவோம். அது என்ன உருவம்னு சொல்லும்போது நாம் இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு கிவ்வுங்கிற ஒரு வேர்பை நாம் எடுப்போம். கிவ்வுண்டா என்ன? தா அல்லது கொடுங்கிற ஒரு tamil அர்த்தம் இருக்குது. அதில் முதலாவது இன்ஃபினிட்டிவ் ஃபார்ம் இருக்குது. இன்ஃபினிட்டிவ்னு சொல்கிறது வந்து காலத்தை காட்டாத வினைச்சொல். அது வந்து டு இன்ஃபினிட்டிவ்ன்றும் அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அதாவது அந்த வினைச்சொல்லுக்கு முன்னுக்கு டூங்கிற ஒரு வேர்டு வந்து சேரும். டு கிவ்ன்னு சொல்லுவோம். டு கிவ்ஸ்ன்னு வராது, எஸ் சேராது, ஐஎன்ஜி சேராது, இஎஸ்ஓ எந்த விதமான பின்னொட்டுக்களும் சேராத வினைச்சொல்லை தான் நாம் இன்ஃபினிட்டிவ் வினைச்சொல்லுன்னு சொல்லுவோம். To infinitive. அடுத்து வந்து ஜெராண்டுன்னு சொல்கிறது. ஜெராண்டுன்னு சொல்கிறது வந்து அந்த வினைச்சொல்லுக்கும் நாம் இறுதியில் ஐஎன்ஜி ஃபார்மேட் போட்டு சேர்க்கிறது. அது இரண்டாவது ஃபார்ம். மூன்றாவது ஃபார்ம் வந்து பாஸ்ட் ஃபார்ம், அதாவது V2 ஃபார்மேட்டுன்னு சொல்லுவோம். அது ஒவ்வொரு வினை சொல்லுக்கும் V2 format நம்ம தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். அது கூகுளில் இருந்தும் நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், இல்லாட்டி நீங்கள் டிக்ஷனரிலேருந்தும் கற்றுக்கொள்ளலாம். கிவ்விட பாஸ்ட் ஃபார்ம் அல்லது V2 format வந்து கேவ்னு சொல்லுவோம். V3 ஃபார்மேட்டை வந்து நாம் எப்படி சொல்லுவோம்னா பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு சொல்கிற ஃபார்ம் வந்து கிவன் நாம் V3 ஃபார்மேட்டுன்னு சொல்லுவோம். இது அடுத்த ஃபார்ம். இன்னொரு ஃபார்ம் இருக்குது, பெசிவ் வாய்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஃபார்ம் இருக்குது. அதாவது பி வேர்ப் இருக்குது. Am, is, are, was, were, will be அல்லது பி இங்கோட ப்ளஸ் கிவன்னு சொல்லி அந்த மேலுக்கு இருக்கிற பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மையே நாம் கீழுக்கு எழுதுவோம். அதை தாண்டி மாடல் வேர்ப்ஸை கொண்டு இருக்குது. அப்படி நிறைய ஃபார்மட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ஃபார்ம் எல்லாம் வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்டது தான். அதாவது நம்ம அதை இலகுவாக கற்றுக்கொள்ளலாம். அதை தான் நம்ம ஃபார்ம் ஆஃப் the வேர்புன்னு சொல்கிறது. இந்த ஃபார்ம் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் நம்ம இந்த கொஷனுக்கு ஈஸியாக நாம் மார்க்ஸ் எடுக்கலாம். இந்த கொஷனுக்கு நீங்கள் விட எழுதணும்னு சொன்னால் டென்ஸ் எல்லா டென்ஸையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த விஷயம் வந்து அதிகளவான சொற்களை பாடமாக்கும் போது வெறுமனே அதனுடைய tamil அர்த்தத்தை மாத்திரம் கற்றுக்கொள்ளுதல் பிரயோசனமற்றது. நீங்கள் அந்த டிக்ஷனரியை நாடி அந்த சொல் வந்து என்ன வேர்ட் கிளாஸ், அதாவது நவுனா, வேர்பா, எஜெக்டிவா, எட்வேர்பா, ப்ரெப்பசிஷனா, கன்ஜங்ஷனான்னு சொன்ன அது என்ன வேர்ட் கிளாஸ்ன்றதை பொறுத்தும் ஒவ்வொரு வினைச்சொல் ஒவ்வொரு சொல் வரும்போது அதுக்குன்னு சில ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சர்ஸும் வந்தால் தான் அந்த வினைச்சொல்லை நீங்கள் அந்த உரிய சொல்லை நீங்கள் போடலாம்னு ஒரு ரூல் இருக்குது, ஒரு விதி இருக்குது. அந்த விதியும் சேர்த்து தான் நீங்கள் கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். என்னென்னு பார்ப்போம். As an adult, ஒரு வயதுக்கு வந்தாலாக நான் இருக்கிறேன். I very much, நான் மிகவும், அப்ரிஷியேட் நன்றி செலுத்துறது, அப்ரிஷியேட்னா நன்றி செலுத்துகிறவனாக இருக்கிறது. கிவ், இந்த ப்ரெக்கெட்டில் இருக்கிற கிவ்விட சரியான உருவம், அதாவது நம்ம பார்த்தோம் டூ இன்ஃபினிட்டிவா ஜெராண்டான்னு சொல்லின சரியான வினை சொல்லிட உருவத்தை நம்ம கொடுக்கணும். த ஆப்பர்ச்சுனிட்டி சந்தர்ப்பம், டு ட்ராவல், ட்ராவல்னு சொல்கிறது பிரயாணம் செய்கிறது. எக்ஸ்டென்சிவ்லி, எக்ஸ்டென்சிவ்லின்னு சொல்கிறது வந்து ஒரு அதிகமான இடங்களை நம்ம சுற்றி திரிகிறது. With my parents when I was a child, நான் சிறு பிராயமாக இருக்கும்போது என்னுடைய பெற்றோருடன் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நாம் I very much appreciate the opportunity, நான் என்ன செய்யணும், அந்த சந்தர்ப்பத்துக்கு நான் thank பண்ணணும், நன்றி செலுத்தணும்னு சொல்கிறாங்க. இப்போ இவருக்கு வந்து சந்தர்ப்பம் தரப்பட்டிருக்கா இல்லை இவர் சந்தர்ப்பத்தை கொடுத்தாருன்னு கேட்டால் அவருக்கு தான் சந்தர்ப்பம் தரப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த விஷயம் வந்து என்னென்னு சொன்னால், அப்ரிஷியேட்டுன்னு சொல்கிறது வந்து அந்த வினைச்சொல், அந்த வினைச்சொல் வந்தால் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு சொன்னால் அப்ரிஷியேட் பீயிங் கிவன், இதான் அப்ரிஷியேட் வந்தால் அடுத்து வர சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பீயிங்கோட அந்த வேர்ப் 3 ஃபார்மேட் வர வேண்டும். அடுத்தது those experiences, அந்த அனுபவங்கள் were important, முக்கியமானதாக காணப்பட்டது. In form my view, my வியூன்னு சொல்கிறது வந்து என்னுடைய பார்வை, my view of the world அப்படின்னா இப்போது அந்த உலகத்தை நான் ஒரு வித்தியாசமான வடிவில் நான் பார்க்கேன் சொல்கிறது. அப்போ இவிடத்தை those experience were important in forming my வியூன்னு சொல்ல வேண்டும். இம்பார்ட்டனோட ப்ரப்பசிஷன் இன் வந்தால் அதுக்கு அங்கால வாரது வினை சொல்லோட ஐஎன்ஜி ஃபார்மட் கட்டாயம் வரும். ஐ லேர்ன்ட், நான் கற்றுக்கொண்டேன், accept different customs and belief. Customs என்று சொல்கிறது ட்ரெடிஷன், பாரம்பரியம், நம்பிக்கைகள். வித்தியாசமான பாரம்பரியங்கள் நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டேன். இவ்விடத்தை லேர்ன் கற்றுக்கொள்ளு வந்தால் சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் வரும் எப்படின்னு சொன்னால் learn plus to plus infinitive. நான் ஃபஸ்ட்டு பார்த்தோம் தானே, டூவோட இன்ஃபினிட்டிவ் வேர்ப் வாரது லேர்ன் டு அக்செப்ட்னு வர வேண்டும். எட் டைம்ஸ், எட் டைம்ஸ்ன்னு சொல்கிறது வந்து சம்டைம்ஸ், சில நேரங்களில். I would resist, ரெசிஸ்ட்னு சொல்கிறது வந்து தடுக்கிறது. கோ Away on another trip when I was a teenager. Our teenager ஆயினத்துக்கு பிறகு அவர் பெருசாக ட்ரிப் போகிறது இல்லையாம்னு சொல்லியிருக்கு. இவிடத்தை I would ரெசிஸ்ட்னு வந்திருக்கு. ரெசிஸ்ட் வந்தால் அங்கே சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் எப்படின்னு சொன்னால், ரெசிஸ்ட்டுக்கு பக்கத்தில் வேர்ப் ஐஎன்ஜி ஃபார்மட் வரணும். Resist going away on another trip when I was a teenager. In the end, கடைசியில், I always, நான் எப்போதும், accompanied, ஒன்றாக போகிற, my parents. இங்கே இன் தி எண்டுன்னு சொல்லி நேரத்தோட எல்லாமே வந்து பாஸ்ட் டென்ஸ், சிம்பிள் பாஸ்டோட தான் அவங்க கதைச்சிட்டு வராங்க. அதால் நாம் I always அக்கம்பனீடுன்னு வரணும். இறுதியாக இருக்கிற வை வெட்டுப்பட்டு ஐஇடி சேர்ந்து அக்கம்பனீடு, நான் ஒன்றாக போனேன், with my parents. And I, இங்கே பி வந்திருக்கு. Am, is, are, was, were, will be, இதுதான் வர வேண்டும். அப்போ கிரேட்ஃபுல்லுன்னு வந்துட்டு, அப்போ இவ்வளவு நேரம் வந்து பாஸ்டில் கதைச்சதால ஐக்கு பொருத்தமான பாஸ்ட் வந்து வாஸ். அப்போ I was grateful. ஆறாவதுக்கு I was grateful that I டூன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டூட சிம்பிள் பாஸ்ட் என்ன? Did. அப்போது ஐ டிட்னு வரும். I always accompanied my parents and I was grateful that I did. I didn't understand, நான் எனக்கு விளங்கவில்லை, at that time how those trip would influence, தாக்கத்தை ஏற்படுத்தும், my life later. அன்றமெல்லாம் நான் என்னுடைய பெற்றோரோட போகும்போதோ எந்த அளவுக்கு இந்த ட்ரிப் வந்து இப்போ தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நினைச்சும் பார்க்கல. My compassionate, கம்பஷனேட்னு சொல்கிறது வந்து அன்பு செலுத்துறது. மை வந்திருக்கு. மை என்னுடைய, என்னன்னு சொல்ல வேண்டும். அப்போ என்னுடைய என்று சொல்லும்போது பக்கத்தில் வர்றது பேர் சொல்லாக இருக்க வேண்டும். அப்போ my B தானே, பிங்கிற வந்து be verb, am, is, are, was, வேர்னு வரணும். ஆனால் மை வந்ததால் அங்கே வர வேண்டியது நவுன். அப்போ பீடன் நவுன் வந்து என்னன்னு சொல்லண்டா ஐஎன்ஜி ஃபார்மே சேர்ப்போம். ஒரு வினைச்சொல்ல நம்ம ஜெரண்டுன்னு சொன்ன படிச்சிருந்தானே, ஜெராண்டுன்னு நம்ம ஐஎன்ஜி ஃபார்ம் போட்டால் அது ஜெராண்டு. ஜெராண்டு நம்ம நவுனாக யூஸ் பண்ணலாம். அப்போ மைங்கிற என்னுடைய ஒரு பேர் சொல் வரணும். அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அடிச்சொல் வினைச்சொல் பிக்கு நம்ம ஐஎன்ஜி ஃபார்ம் அடிச்சேக்கம். My being compassionate என்று கே வந்திருக்கு, கே அடல்ட் வந்திருக்கு. அடல்ட் வந்து நவுன். அப்போது இங்கே கேருங்கிறது வந்து நம்ம caring and caring adult due to large part of my எக்ஸ்போஸ்ன்னு வந்திருக்கு. மை வந்து அங்கே வர்றது பேர்ச்சொல்லாக இருக்க வேண்டும். அப்போ ஒன்று நம்ம வினைச்சொல்லுக்கு ஐஎன்ஜி ஃபார்மட்டை போட்டு பேர்ச்சொல்லாக மாற்றலாம், அல்லது உரிய வினைச்சொல்லுக்குரிய பேர்ச்சொல் இருக்கான்னு நம்ம தேட வேண்டும். எக்ஸ்போஸுக்கு பேர்ச்சொல் வந்து எக்ஸ்போசிங் இல்லை, வேறு அதுக்கு சொல் இருக்கு, exposure. I part of my exposure to many different ways of life as சைல்டுண்டு. இப்படித்தான் இந்த கொஷன் அமையுது. இந்த கொஷன் எழுதுறதுக்கு வேறு எதுவுமே நம்ம படிக்க தேவையில்லை. உரிய உரிய நிறைய சொற்களை படித்து அந்த சொற்களை போட்டு அந்த சொற்கள் எப்படி வரும் ஒரு வசனத்தில் அமையுதுன்னு சொல்லி நம்ம படித்தாலே நம்ம ஈஸியாக இந்த கொஷனுக்கு நம்ம விட எழுதிடலாம். அப்போ இவ்வளோதான் அந்த கொஷன். நீங்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாரும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள்.